வணக்கம், welcome to food tuber. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான முள்ளங்கி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு தான். நிறைய பேருக்கு முள்ளங்கி பிடிக்கிறதில்ல, சில பேருக்கு ரொம்ப பிடிக்குது. எங்கள் வீட்டில் என் குழந்தைக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சாம்பார் அவ்வளோவா பிடிக்காது. பட் முள்ளங்கி சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நான் ஒரு 3 முள்ளங்கியை தோல் சீவி இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப தின்னாகவும் நறுக்க வேண்டாம், ரொம்ப திக்காகவும் நறுக்க வேண்டாம், ஓரளவுக்கு இருக்கட்டும். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா, என்னோடய பச்சை மிளகா சிகப்பாக இருக்குல்ல, பழுத்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு ஒரு துண்டு புளி வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுக்கோங்க. லைட்டாக புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பருப்பு வந்து துவரம் பருப்பு தான் சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சமாக அதில் பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. அதை ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அது வந்து அந்த ஊற வச்சு அந்த தண்ணியை ஊற்றிடுறது நல்லது. அப்புறம் தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு துண்டு பெருங்காயம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பருப்பு சேர்க்குறப்போ பெருங்காயம் சேர்க்கணும். ஜீரகம் கொஞ்சம், ஒரு வர மிளகா, அதுக்கப்புறம் மசால் பொடி வந்து மிளகா பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி. இவ்வளோ தான் சாம்பார். சாம்பார் வந்து ரொம்ப ஈஸியான டிஷ் தான், பயப்படலாம் வேண்டாம். பிக்னஸாக இருந்தீங்கன்னா தைரியமாக பண்ணி பாருங்கள். குக்கரில் நம்ம ஊற வச்சு கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா பருப்பு, மேக்ஸிமம் துவரம் பருப்பு, கொஞ்சம் பாசிப்பருப்பு, அதை வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், கூடவே பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு துண்டு பெருங்காயம். இல்லை கொஞ்சம் நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்து வேக விட்டாலும் ஓகே, இல்லைன்னா சமைக்கிறப்போ நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும் ஓகே. தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கர் நல்லா மூடி வச்சுட்டு வேக வச்சுருங்க. இப்போது ஒரு சைடில் என்ன பண்ணுங்கள், பேனில் நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு கடுகு உளுந்த பருப்பை சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு நல்லா பொரிஞ்சிட்டதுக்கப்புறம் ஒரு வள மிளகா வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கூடவே எடுத்து வச்சுருந்த சீரகம், இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா முள்ளங்கி, இதை சேர்த்து நல்லா வணக்கிடுங்க. முள்ளங்கி வந்து வணக்காமல் சேர்க்காதீங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு காட்டு இருக்கும், அது வந்து சில பேருக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதனால் நீங்கள் நல்லா வதக்கிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா அந்த பியூர் ஒயிட் கலரில் இருக்குல்ல, இது கொஞ்சம் அப்படியே கலர்லெஸ்ஸாக மாறும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. வணங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா புளி தண்ணி, அதை ஊற்றுங்க. எப்போவுமே புளி வந்து ரொம்ப நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் ஓரளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் அவ்வளோ அயன் சத்து இருக்குது. அது வந்து காய்கறியோடு வேகும் போது அந்த சத்துக்கள் மிஸ் ஆகாமல் காப்பாற்றும். அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசால் பொடி, மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, இது கூட சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்துட்ட பிறகு இதை நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆகுற வரைக்கும் விட்டுருக்கோங்க. இப்போ நல்லா குக் ஆகிட்ட பிறகு நம்ம குக்கரில் வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பருப்பு, இது எல்லாமே அதாவது ரொம்ப வேக வச்சிடாதீங்க, ஓரளவுக்கு வேக வைங்க. உங்களோட தண்ணியும் பருப்பையும் பொறுத்து கொஞ்சம் கொத்து கொத்தாக இருக்கணும். அந்த பருப்பு ரொம்ப குழஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது சாம்பாருக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. நீங்கள் இன்னும் ஓப்பன் பாட்டில் வேக வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை என்ன பண்ணுங்கள், எடுத்து இந்த வேக வச்சோம் இல்லைங்களா காய்கறி முள்ளங்கி வணக்கி விட்டுருந்தது, அது கூட சேர்த்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இருந்ததுன்னா நறுக்கி சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் முள்ளங்கி சாம்பார் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.